என்னம்மா செண்பகம், என்னம்மா என்ன குழம்பு?
கறி குழம்பு.
கறி குழம்பா?
ஆ
அடேங்கப்பா, என்ன உருளைக்கிழங்குலாம் இருக்குது?
அவராங்க போடுவாங்க. என்ன போடுவாங்க அவரு?
ஆ, கறி குழம்பு உருளைக்கிழங்கு போடுவீங்களா?
ஆ உருளைக்கிழங்கு எல்லாமே போடும்.
ஆ ஆ, வேற என்ன போடுவீங்க?
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா.
ஆ ம் சரி சரி, பார்க்கலாமா எப்படி போடுறீங்கன்னு? சொல்லக்கூடாது, செஞ்சு காமிக்கணும். ஆ ஆ, என்ன எண்ணெய் ஊற்றிட்டீங்களா?
ஆ
எண்ணெய் ஊற்றல, தண்ணி தான் ஊற்றணும்.
தண்ணியா?
ஆ. என்ன ரொம்ப நாள் ஆளை காணோம்.
ஊருக்கு போயிட்டு வந்தேன்.
ஊருக்கு போயிருந்தீங்களா?
ஆ
ஓ, என்னைக்கு வந்தீங்க?
வெள்ளிக்கிழமை வந்தேன்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கிறேன்.
ஆ ஆ, ஆ, ஆ.
அளக்கடா.
ம்.
சரி சரி நோதான மொட்டை முகம் அவனுக்கு சார் போடுறேன்.
என்ன கறிம்மா? என்ன கறி? என்ன கறி?
கோழிக்கறி.
கோழிக்கறியா?
ஆ
பாப்பா அங்க பாத்து பேசு, இங்க பாத்து பேசு.
ஓகே சூப்பர். சரி, செண்பகம் கோழிக்கறி ஒரு நாள் வந்து பீட்ரூட் செஞ்சேன். இது வந்து நீங்க நான்வெஜ் கோழிக்கறி எப்படி செய்றீங்கன்னு பார்க்கலாம். ஆ, ஒரு நாள் அம்மா செஞ்சாங்க. அம்மா பேர் சின்ன பொண்ணு தானே?
ஆ
அம்மா செஞ்சாங்க. இன்னைக்கு வந்து பெரிய பொண்ணு செண்பகம் செய்யுது. அப்பா, என்னம்மா மேல அடிச்சிட்ட? சரி சரி.
ஓட்டி வச்சு வரலாம். மிளகா போட்டு தலை போட்டு கண்டு கண்டுக்கல அம்மா கிட்ட பாப்பா.
ம், சின்ன பொண்ணு வந்துட்டாங்கப்பா. என்ன ஊர் செண்பகம்? சொந்த ஊரு?
சொந்த ஊர் தான். எந்த ஊரு கேட்ட எந்த ஊர் சொன்னது?
இந்த ஊர் தானே? ஊருக்கு போயிருந்தேன்னு சொன்னி, யார் ஊருக்கு போயிருந்தா?
அது எங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்.
ஓ, மாமா வீட்டுக்கு போயிருந்தியா? ஓ, சரி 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 சரி. ஆ, ஆ, ஆ.
தட்டு வளர்த்துட்டு
கோழிக்கறி வாங்கினீங்களா இல்லை கறி கறி வீட்டில் கோழி வீட்டில் இருந்து அறுத்தீங்களா?
வாங்க.
வாங்க, அந்த கடையில் வாங்கிந்தா?
ஆ இல்லை எதுவுமே இல்லை வீட்டில்.
வீட்டில் வளர்க்குறீங்களா கோழி? இல்லையா? ஆ, வீட்டில் எதுவுமே இல்லையா?
ஆடையை
ஆ.
நான் தாத்தாவா நான் சாப்பிடுவேன்ற மாரி
என்ன சிரமம், டக்கு டக்கு டக்குன்னு போட்டு அது அடுப்பு நல்லா எரியுதுல்ல?
ஆ கேஸ் எங்க அடுப்பு இல்லை.
ஆ, கேஸ் வந்தால் கொஞ்சம் டைம் ஆகும். எல்லாமே கே- அடுப்புன்றதை நல்லா எரியுது. விறகுலாம் எங்கே வாங்கிடுறியா?
எருவா உள்ள போனா எருவு, அது உள்ள போன தண்ணி உள்ள.
எதுவும் இல்ல, பக்கத்தில் காடா?
ஆ
ஆ, ஆ, ஆ. ம். சோறு ஆக்கிட்டீங்களா?
ஆ சோறு எப்போ ஆகி வச்சது.
ஆக்கியாச்சு. ஆ, பின்னாடி தான் அந்த குடிசை தான் உங்க வீடா?
ஆமா ஆமா.
ஏம்மா?
ஆ
ஆ ஆ ஆ ஆ.
நல்ல ரெடி ரெடி இதெல்லாம் இது ஆபத்து அடின்றேன்னு.
என்ன லாங்குவேஜ் பேசுற செண்பகம்?
தெலுங்கு
தெலுங்கா? தெலுங்கா?
ஆமா.
எனக்கு தெலுங்கு தெரியாது, தமிழ்ல பேச கொஞ்சம். ம்.
தெலுங்கு இங்கேருந்து கற்றுக்கோ ரெண்டு நாள் இருந்து.
இந்த கத்துக்குவா?
ஆ
ரெண்டு மூணு குழம்பு வச்சுன்னா தெலுங்குல பேச கத்துக்கிறேன்.
ஆ கற்று கற்றுக்கோ.
குழம்பு வந்து சாறு
ம் சரி.
கூடு வச்சு சாப்பாடு வந்து
அதெல்லாம் பார்த்தல
ஆ சரி சரி செண்பகம்.
நீர்
என்ன செண்பகம் டெய்லி என்னென்ன குழம்பு வைப்பீங்க உங்க வீட்டில்?
டெய்லி மீன் குழம்பு,
நல்லா குழம்பு வைப்போம்.
ஆ
தக்காளி தொக்கு, முட்டை குழம்பு, என்னென்ன வாங்கினா அதெல்லாம் குழம்பு வைக்கிறது.
ஆ ஆ ஆ எல்லாம் வைப்பீங்க. ம் சரி சரி.
ஆ
உங்க வீட்டுக்காரர் என்ன பண்றாரு?
வேலைக்கு கிடைச்சா வேலைக்கு போவார், இல்லைன்னா வெளியே போவார்.
ம் ம் மீன்லாம் விற்பாரு இல்லை? மீன் பிடிச்சி
ஒரு நாள் போவாங்க, ஒரு நாள் போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க. ஆ ஆ ஆ
ஹோட்டல் ஒர்க் யூஸ் பண்ணுறது.
இந்த பொண்ணு இதே வேலை.
ம் என்ன மூடி வச்சிட்டீங்க?
அது வேகத்தில்ல
என்ன வேணும்னா
அந்த ஆவி வெளியே வந்தாதான்
தக்காளி
தக்காளி வெங்காயத்துக்கு மூடிட்டீங்களா? ஒட்டிக்குமே அது கடாயில
அது ஒட்டிக்காது.
ஒட்டிக்கோ.
எண்ணெய் இருக்குல்ல, ஒட்டாது இல்ல?
ஆ
ஆ.
செம்மையா பண்ணுது இந்த பொண்ணு கூட யாரும் பண்ண முடியாது.
இன்னும் நின்று தாங்க இருக்குது.
செண்பகம், என்ன என்ன மெத்தடில் கோழிக்கறி இப்போ நாங்கள் செய்யறதுக்கு நீங்கள் செய்யறதுக்கு என்ன வித்தியாசம்? இப்போ வீடியோ பிடிச்சிங்கிறனாக்கா அப்போ நீ ஏதாச்சும் ஒரு ஒரு ஸ்பெஷலாக செய்யணும்ல, ஏதாச்சும் புதுசாக செய்யணும்ல?
நாங்கள் செய்கிறோம் செய்வோம்,
ஆ நீங்கள் செய்கிற மாதிரி.
நாங்கள் செய்வோம்.
ம்
காலத்துது கெட்ட காலத்துது
என்னம்மா மசாலாலாம் போடாமல் கறி போடுறீங்க? எப்போ போடுவீங்க மசாலாலாம்?
அதெல்லாம் வேக முன்னாடி போடணும்.
வேகத்துக்கு முன்னாடியா?
வெந்து பிறகு போடணும்.
ஆ தமிழ் தெரியுமா?
மாட்ட மாட்டேன்னு தெரியாது, தெரிஞ்சதான் பேச தெரியும்.
தெரியாதா?
வெந்த பிறகுதான் போடணும் அதெல்லாம்.
ஆ வே வேகறதுக்கு முன்னாடி போடணுன்றே.
அது சரியா வரல சொல்றதுக்கு அது
ம் சரியா வரல, தெலுங்கு தான் நல்லா வருது. ஆ ஆ.
கேவல சில ஒன்று கூட கூட மேலே கோயில்
யார் தெரியும்?
இவங்களும் வேற அதனாங்க
செண்பகம், நேற்று மழை வந்துச்சு, எங்கே தங்குனீங்க?
கொடவுல தான்.
கொட்டாவிலவா? ஆ ஒழுகுதா?
ஆ ஒரு என்ன பண்ண அதுக்கு?
ஆ யாரா தங்குறீங்க கொட்டாவுல? எத்தனை பேர் தங்குறீங்க?
அப்பா அம்மா எங்கே படுப்பாங்க, நாங்கள் அங்கே படுப்போம்.
ஆ ஏன் கடைக்காவா?
ஆ காய் வரும்.
ஆ ஆ ஓனா போடும்போது சொல்லுங்க. என்ன போட்டீங்கப்பா?
உப்பு உப்பு தான்.
உப்பு தானா? தெலுங்குல உப்பு தானா?
ஆ உருளைக்கிழங்கு.
ஆ இப்போ என்ன போடுறீங்க? உருளைக்கிழங்கு.
ஐயா திரும்ப ஏ வச்சியா யா.
ஆ
Ya. அந்த மத்த பத்தி
செண்பகம், நீங்க என்ன விரும்பி சாப்பிடுவீங்க?
எல்லாமே சாப்பிடுவோம்.
எல்லாமே நான் நான் கூட தான் எல்லாமே சாப்பிடுவேன். உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு என்ன?
எங்களுக்கு மீன், கறி,
ஆ ஆ
இதே மாரி சாப்பிடுவோம்.
ஆ ஆ, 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 அதான் சாப்பிடுவீங்களா?
ஆ
ஆ அதெல்லாம் இப்போ கிடைக்காது. எங்க கிடைக்குது அதெல்லாம்?
அது என்னைக்கோ ஒரு நாள் தான் கிடைக்கும்.
ம் ம்
அது கிடைக்கல தக்காளி தொக்கு, சாம்பார், ரசம், மோர் வைப்போம்.
ஆ ஒரு அதான் வைப்பீங்க.
ஆ
ம் இப்போ வதக்கிட்டு மூடி வச்சிடணுமா?
ஆ
அதுக்கப்புறம் வெந்த பிறகு மசாலா போடுவீங்களா?
ஆ
உங்களுக்கு யார் பேர் வச்சது செண்பகம்னு?
யார் வைப்பாங்க?
ம்
அப்பா
எங்கள் அப்பா தான் வைப்பாரு.
உங்க அப்பா தான் வச்சாரா?
ஆ
சூப்பரா வச்சு நல்ல தமிழ் பேரா வச்சிருக்காரு. எங்க பிறந்தீங்க? தமிழ்நாடு பிறந்தீங்க, ஆந்திரால பிறந்தீங்களா?
தமிழ்நாடு தான்.
தமிழ் தான் கொடுப்பாங்க. அதான் கொடுப்பாங்க.
எங்க ஆளுங்கெல்லாம் இந்த பக்கம் தான் போட்டாங்க.
இங்கதான் பிறந்தீங்களா? பிறந்து வளர்ந்ததான் அங்கதானா?
எல்லாம் இங்கே தான்.
என்ன ஊர்ல கொடுத்தாங்க உங்களை கல்யாணம் பண்ணி?
பாண்டி
பாண்டிச்சேரிக்கா?
ஆ
ஆ ஆ ஆ ஆ. மாமியார் வீடு பாண்டிச்சேரியா?
ஆ
ம். என்ன அம்மா என்ன மண்ணு வாரி வாரி கொட்டிங்கிறாங்க, செவுரு கட்டுறாங்களா?
தண்ணி உள்ளே வருது,
ம் ம் எலி வேற நோண்டுதா?
எலி வருது, எல்லாம் வருது. அது என்ன பண்ணுது?
ஆ. ஏன் உங்களுக்கு கவர்மெண்ட் வீடு கட்டி தரலையா?
சொன்னாங்கன்னா கட்டி தராங்கல்ல, இன்னும் எதுவுமே காட்டவே இல்லை.
ஆ ஆ. ம். நைட்டெல்லாம் எப்படி இருக்கும் இந்த ஏரியா? இருட்டா இருக்குமா எப்படி இருக்கும்?
இட்டதான் இருக்கும்.
தெரியல தெரியலையா?
அந்த நைட்டு கரண்ட் போனால் போயிடுச்சு தான்.
ஆ ஆ
மனுஷன் வந்துச்சு அந்த கரண்ட்டு.
கிளம்ப வீட்டு
ஆ. அப்புறம் உங்க தங்கச்சி ஒன்று இருக்குமே, எங்க?
அது வெளியே போயிருக்கணும், வரல.
என்ன அது பேரு? சரிதாவா?
சகுந்தலா.
சகுந்தலா. ஆ ஆ ஆ.
ஆ ஆ இந்த சனிக்கிழமை இல்லை,
வெளியே போய்க்குதா? ஆ
அந்த பொண்ணு சொல்லிட்டு போறேன்.
ஆ.
அதெல்லாம் ஹோட்டல் கடைக்கு போயிட்டு வருவாங்க.
ஹோட்டலுக்கு போவாங்களா? ஓ. இப்போ இந்த சாப்பா சாப்பாடு யாரா இருக்கு?
எனக்கு, எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் அப்பாவுக்கு, என் தங்கச்சிக்கு, எங்கள் அண்ணாவுக்கு, என் வீட்டுக்காருக்கு
ஓ, அஞ்சு பேருக்கா?
ஆறு பேர்.
ஆறு பேர். ஓ. என்ன கையில் பிடிச்சானா?
முழு கையில் குத்துங்க, எதில் குத்துங்க. எத்தனை மாடையில ஓத்தல வந்துடும்.
செண்பகம் ரொம்ப குறும்பா பேசுது இல்ல? ஆ செண்பகா,
எனக்கு தமிழே பேச தெரியாது.
அப்படியா? அதை பேசுறியே. என்ன என்னையே கலாய்க்கிற நீ, தமிழ் தெரியாதுன்ற. ஆ, கையில குத்துச்சனா கையில தான் குத்து, வேற எங்க குத்து. என்னையே கலாய்க்கிற, தமிழ் தெரியாதுன்ற பத்தியா செண்பகம்?
தமிழ் தெரியாதுதான்.
ஆ ஆ ஆ.
மீளாடி
இந்தியா இருக்கும்போது வந்து இங்க குடிசை தாங்கிறீங்களா?
அங்கேயே தான் இருக்கிறோம்.
ஆ ஆ.
ஆ
இந்த குடிசை தங்கி தங்கி பழக்கமாயிடுச்சா?
ஆ
அப்பா எங்க அப்பா வேலைக்கு போயிருக்காரா?
அப்பா ஒரு இடத்துக்கு போயிருக்கணும், வரல.
வரல. ஆ.
சோறு ஆக்கிட்டீங்களா?
ஆ, எப்போ ஆகுது அது?
நான் பார்க்கும்போது சோறு தான் ஆகிறேன். இந்த இட்லி தோசை அதெல்லாம் செய்ய மாட்டீங்களா?
அது சந்தை நம்ம வீடுல பத்தாது.
பத்தாதா?
ஆஹா,
மச்சிது
எப்பா செஞ்சிருக்கீங்களா இட்லி தோசை?
சுப்பு மச்சிது நாலு கொட்டுமாங்க.
நல்லா செய்வோம்.
ஓஹோ, தீபாவளி பொங்கல் மாவு அரைப்பீங்களா இல்லை கடையில் வாங்குறீங்களா?
ஆ, கடையில் தான்.
ஆ,
நம்ம கூட எதுவுமே இல்லை, கிரவுண்டு அதெல்லாம் இல்லை.
கரண்டே இல்லைல்ல.
கலங்கப்பட்டு
ம்,
நம்ம சுற்றி
அந்த அது மூச்சே பிடிச்சிருக்கேன்.
ஒம்மன் டாட்டம் சிவால
ஐயோ கீ வந்துச்சே. நல்லா இருக்குது. நல்லா கறி கூட உருளைக்கிழங்கு மிக்ஸ் ஆகி நல்லா வாசனை வருது.
கூட பத்து புள்ள கூட மெயின் வீட்டுக்கு
போய்
போய்
ஆண்டு
அது இந்தி
சிப்பி சிப்பி.
தமிழ் பேஸ்ட்.
ஜட்டு கால்ச்சிதா
இப்போ இஞ்சி பேஸ்ட் போடுறோம்.
இஞ்சி பேஸ்டா?
ஆமா, எங்கன்னா வாயை திறந்து சொல்லுவேன் பாரு.
வாயிலே வாயிலே கடிச்சி இழுத்துட்டியே, கத்தியே தேவையில்ல பொழுது. பல்லு ஷார்ப்பா இருக்கா செண்பகம்?
ஆ,
இஞ்சி பேஸ்ட்டு ஒவ்வொன்றா பேசினா தமிழ் கற்றுக்க முடியும்.
இல்லம்மா, மனே ఒకటి వేసేసి పప్పు వేద్దాంగా
பார்த்து அது அந்த பக்கம் தீ அதிகமாக அது கையில் பட்டுற போது.
చెప్పు మక్కను కదా இது போட்டு மிளகாத்தூள் போடணும்.
ம்,
அதே சிப்பி அது.
என்ன செண்பகத்துக்கு சமையல் செய்யறது குழம்புக்கு தெரியாதாண்ணா சொல்றீங்க ஒவ்வொருத்தர நின்று தெரியாமா?
அது எங்கன்னா வாயை திறந்து பேச போறோங்க.
அது திறந்தாவே கொஞ்சம் இதுவா திறக்குது.
அது பேர் என்னன்னு கே சொல்லணும், அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அது வீடியோ
எது பேரு?
இஞ்சி பேசிட்டு
பாக்குறவங்க. இஞ்சி பேஸ்ட் பேரு
இஞ்சி பேஸ்ட். இஞ்சி பேஸ்ட் இஞ்சி பேஸ்ட். ஆ,
ஏன் இப்படி என்ன உள்ள?
அவ அவ வந்து
செண்பகம் பேச மாட்டேதுன்னா பேசினா கொஞ்சம் நல்லா இடக்கு முடக்கா பேசுதுல்ல.
மிளகாத்தூள் கொட்டுமா பாப்பா?
ஆ,
இப்ப
இப்போ மிளகாத்தூள் போடுறோம்.
என்னம்மா இப்போதாம்மா வந்துக்கிறேன் நீ பாயிண்ட்டுக்கு. என்ன மிளகாத்தூளா?
அது நான் சொன்ன
ஆ
வெரி குட் வெரி குட்.
பிறகுதான் சொல்லுவேன்.
எல்லாமே பல்லே கடிச்சி இழுத்துறியே.
ஐய் மா எலும்பு கொஞ்சம் ஊற்றுக்கோ. தாதா
நம்ம ஆணிக்கு பெஞ்சி ஆகணும் சொன்னோம்.
ஒரு பாயிண்ட் போட்டுருவீங்களா? காரம் அதிகமாக சொல்றீங்களா? என்ன
ஆ,
தாதா
அதான் காரம் இருக்காது.
காரம் இருக்காதா?
ஆமா,
வேஸ்ட் மிளகா
கடையில் வாங்குறதுக்கு காரம் இருக்காதுல்ல. சிக்கன் மசாலா மிளகா இதுவா?
மிளகாத்தூள்
மிளகாத்தூள்.
மிளகாத்தூள்
சிக்கன் மசாலா போட மாட்டீங்களா? ஆச்சி சிக்கன் மசாலா அதெல்லாம் போட மாட்டீங்க.
அதெல்லாம் போட மாட்டாங்க. எங்களுக்கு அது பிடிக்காது அந்த வாசனை.
குழம்பு மிளகாத்தூள் தானா?
ஆமா,
என்னம்மா இப்போ இருட்டாச்சு? ஆ
அவ்வளவுதான், இன்னும் இருட்டாயிடும்.
ஆ ஆ
இந்த இடத்தாண்ட
எதுவுமே தெரியாத. பாம்பு கிம்பு பூச்சி போட்டா தெரியுமா சண்பகம்?
தெரியாது,
தெரியாதா? ஆ.
சுப்பு தான் சுப்பு இல்லம்மா
புளிவே இல்லை அது.
என்னம்மா கறிக்கிறா?
புளி.
கறி குழம்பு புளியா?
ஆ, நாங்கள் அப்படியே ஊற்றுவோம்.
என்னம்மா? ஆ ஆ. அப்படியா?
நான் எல்லாமே சுத்தணுவா
எல்லா கறிக்கும் நீங்க புளி ஊற்றுவீங்களா?
எல்லா கறியும் ஊற்றுவோம்.
எல்லாமே அடை சுத்தணுவா. இப்பதான் புளி ஊத்த போறோம் கறி குழம்புல.
இப்போ அடுத்ததாங்க சில அதுல போடலாம் சுப்பு.
அதான்
ஊற்று மாத்திரமா சொல்லுவாங்க. கரெக்டு தான் கரெக்டு தான். நீ கரெக்டாக தான் சொல்கிறேன்.
எந்த వాయి
ஆ ஆ சரிம்மா, சரி ஊற்றுமா, பார்த்து ஊற்றி அதிகமாக இருக்கு பாரு.
இப்போ புளி ஊற்றுறான். அது வேறு மட்டத்தில் என்ன முண்டில் மூடே முண்டிலே போட்டு
இப்பயே வாசனை வருது செண்பகம், வாசனை தூக்குது மசாலா போட்டின உடனே.
ஆ நான் சரி மட்டத்தில் காய் இருக்கும் தம்பி காய் ஏன் கால் தான்டப்பா.
ఎర్రది మసాలా
ఇది ఎంత చూడు
ஆ ஏ ஏ ஏ செண்பகம் என்ன ஏ ஏ என்ன போற?
பொண்ணுக்கு மாமா இந்த பொண்ணுக்கு
யார் அது?
மாமா.
மாமா வேற தாய் மாமா.
ஓ, மாமா அவன் கலாய்ச்சிட்டு போறாரா?
ஆ
ஆஹா.
ఎర్రదింపయ్యా
என்ன செண்பகம் வீடியோ பார்த்துங்கிறான்னு பார்த்துட்டு போறாரு மாமா.
ఉప్పు తండ్రి
மறுபடியும் உப்பு போடுறான்.
மறுபடியும் உப்பு ஏன் உப்பு கம் கம்மியாக போட்டீங்களா?
ஆ அதில் கம்மியாக தான் போடணும் கடாயில்.
அப்படியா? ஆஹா,
పులుగు నీళ్ళేది
இப்போ கரெக்டாக ஆகிட்டு இருக்குமா?
ஆ இப்போ கரெக்டாக இருக்கும்.
నీళ్ళు సార్ నీళ్ళు
யார் சொல்லலாம்
ఎంత గుర్తు
துணை சொல்லுது.
మా రోజు నీళ్ళు వస్తుంది రోజు వాడు చుల్లి నా రావాలా మనం చెప్పాలి అన్నీ.
తెలిసిన
சரி செண்பகம், வேணா வே வே மக்களுக்கு வேற என்ன சொல்ல விரும்புற?
அது ஆயுதம் பேசு என்னோட
ஆ நான் என்ன சொல்றதுன்றியா?
ஆ வாங்க மாட்டோம் வச்சு விடு.
ஆ ஆ கேளுமா, நாங்கெல்லாம் பாருங்க வீடு இல்லாம கரண்ட் இல்லாம கஷ்டப்படுறோம். ஏதாச்சும் பாக்குறவங்க ஏதாச்சும் நல்லா நீங்க தான் உதவி செய்யுங்க கே கேட்டாதான் செய்யும்.
அப்படி
నువ్వు చెప్పాలి వెత్త
இந்த சின்ன தம்பி சின்ன தம்பிக்கு வந்து அமுச்சுக்கிறாங்க, நான் உதவி செய்யறாங்க. அந்த மாதிரி நான் பேசினா தானே.
தட்டு மூடுறான்.
தட்டு மூடுறீங்களா?
ஆ
அப்பாடா, ஆ சூப்பர் சூப்பர். சரி சண்பகம், என்ன சண்பகம் என்ன என்ன சொல்ல விரும்புறீங்க மக்களுக்கு?
இதேமாரி எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை, ஃபேன் இல்லை, எதுவுமே இல்லாமல் எல்லாம் தவிக்கிறாங்க.
ஆ ம் ம் வீடு இருக்கா?
வீடே எல்லாமே இல்லை,
ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க. ஆ வீடு இருந்து ஃபேன் இல்லைன்ற மாதிரி சொல்றீங்க. வீடே ஃபர்ஸ்ட் இல்லை இல்ல?
வீடு தான் இல்லை.
ஆ
చెప్పు నేను చెప్పింది చెప్తా.
ஆ
ஏதோ நோட்டு மேலே இருக்கிற குளம் மேலே இருக்கிறோம்.
ம்
வீடு காட்டல, இடம் காட்டல, எதுவுமே சொல்லவே இல்லை.
నువ్వు పుట్టి నుంచి
ம் ம் ம்
சொன்னாங்க, இடம் தரேன் சொன்னாங்க.
ఇదే ఉందా?
ம் ம்
నువ్వు పుట్టి నుంచి
பிறகு முதல்ல இங்கே தான் இங்கே தான் இருக்கிறோம்.
பிறந்ததெல்லாம் அங்கே தான், பிறந்து வந்ததெல்லாம் அங்கே தான்.
எல்லாமே இங்கே தான் இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ போக முடியல.
எங்கேருந்து எங்கே போக முடியல. இடம் காட்டல சீக்கிரமா.
இன்னும் இடம் காட்டலையா?
வீடு கட்டி தரல, நாங்கள் போட்டுருது.
இது நீங்களே போட்ட குடிசையா அது? ஆ ஆ ஆ
எங்களுக்கு தெரிஞ்சு இது கூட போட முடியும்.
ம் இப்போ கரண்ட் வசதி லைட்டு கூட இல்லையாம்மா? நைட்டில் எப்படி ரொம்ப கஷ்டமா இருக்குமோ?
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆ ஆ
பாலத்து குருடத்து
ம்
எல்லாமே ஒரு பாம்பு பூச்சி அது எப்போ ச இதில் கரண்ட்டு சாவடிக்க முடியும்?
ம் ம் ஆமா, வர்றதே தெரியும். நைட்ல எங்க வருது எந்த பக்கம் வருதுன்னு தெரியாதுல்ல.
கரண்ட் இல்லைன்னா ஆ அதனால் என்னென்ன கடிச்சிட்டு போவோம் எல்லாருமே.
ஆ ஆ பிறந்ததுல இருந்து இப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
இங்கே தான்
ஆ
இடம் தானே போகிறதுக்கு.
ம் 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 சரி சரி சண்முகம், உங்க அக்கௌண்ட் நம்பர்லாம் இருக்குதா?
அதனால் ரோட்டு மேலே இருக்கிறோம்.
பேங்க் அக்கௌண்ட் நம்பர்லாம் எதுவுமே இல்லையா?
அது எதுவுமே இல்லை.
சரி, இப்போ வீடியோ பாக்குறவங்க உங்களுக்கு உதவி செய்யணும்னா எப்படி செய்யணும்?
ஏதோ ஒரு வீடியோ கட்டி வீடு ஒன்று, ஏதோ அவங்க தெரிஞ்ச ஒரு கரண்ட்டு ஃபேனு இதேமாரி கிரவுண்டு அதெல்லாம் போட்டு நல்லா இருப்பாங்க.
ஆ ம் ம் அந்த மாதிரி இருந்தா ஃபர்ஸ்ட் வீடு வேணும். வீடு இருந்தா தான் எல்லாம் வைக்கிறது, கிரைண்டர் ஃபேன்லாம்.
வீடு இருந்தால்.
முதல்ல வீடு கட்டி கொடுக்கணுமா?
ஆ
யானை
இந்த மாடு மாடு வித்த காமிக்கிறவங்க தானே?
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
பூம்பு மாடு வித்த காமிக்கிறவங்க தானே? சரி சரி சரி. இப்பவே இருட்டாயிடுச்சு. இப்போ இன்னும் இந்த இன்னும் ஒரு ஆ ஒன்பது மணி பத்து மணி ஆனாக்கா அவ்வளோதான் போலுக்குது.
கரண்ட்டு இருட்டாகுது, கரண்ட் இல்லையே. அப்படி அப்படிதான் ஆகும் எங்கள் வீட்டில்.
யார் பக்கத்துல நிக்கிறாங்கன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது.
அவ்வளோதான், எதுவுமே தெரியாது. வரத்து போதே தெரியாது, வர போங்க தெரியாது ப பசங்களும்.
ஆ வர போறவங்களே தெரியாதா?
ஆ அப்படி இருக்கும் இருட்டா.
ஆ ஆ அதனால தான் சீக்கிரமா சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றீங்களா?
ஆ மட்டும் காசு வச்சோம், குழம்பு எதுவுமே இல்லை, யாரும் எங்கே போகல.
ஆ ஆ ம் ம் ஆ ஆ
நீங்கள் வந்தீங்க, ஏதோ கறி ஏதோ தக்காளி வெங்காயம் எல்லாம் வாங்கி கொடுத்து குழம்பு பண்ணி குழம்பு பண்ணிட்டோம்.
ம் ஓ, அப்போ நான் வரலன்னா கஞ்சி தான் சாப்பிட்ருப்பீங்களா?
கஞ்சி தான், ஏதோ ஊறுகாய் வாங்கி கஞ்சி சாப்பிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
அதெல்லாம் ஆ ஆ ஆ கஞ்சி நைட் கஞ்சி சாப்பிட்ருப்பீங்க.
ஊறுகாய் வாங்கி வந்து சாப்பிட்டு குழம்பு படுத்துக்கணும், அவ்வளோதான்.
ஆ படுத்துருவீங்க. ம் கிடைக்கிற நீ குழம்பு வைப்பீங்கல்ல?
ஆ கடைக்கெல்லாம் கஞ்சி தான்.
ஆ ஆ கஞ்சி தான்.
எங்க வீட்டுல செஞ்சுட்டேன்.
ம் உங்கள் வீட்டில் கஞ்சி தானா? அடடா, கொஞ்சம் முன்னாடி சொல்ல வேண்டியதான், நான் வாங்கி கொடுத்துருப்பேன் உனக்கும்.
வெளியே போனால் எதனா சமைச்சு வருவாங்க, எல்லாம் கோழி கறி எதனா வாங்கின்னு வருவாங்க.
ம் வெளியே வந்து மழை மழைனால வெளியே போக முடியலையா?
மீன் ஆ வீட்டில் தான் இருக்கணும். இந்த மழை காலம் போனால் அங்கே யார் தருவாங்க?
ஆ ஆ ஆ ம் ம் ம்
இந்த காலத்தில் மழை வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் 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 வீட்டில் இருந்துட்டீங்க.
அதனால் வீட்டிலே இருந்துட்டேன். இன்னைக்கு மழை ஆறு மணி விட்டா போகிறதுக்கு, அது விட்டு ஒம்பது மணி எட்டு மணிக்கு அது ஆ அதில் நம்ம கூட்டம் உக்காந்துருக்கோம் ஜனம் அங்கே வீட்டு உள்ள.
ஆ ம் இன்னைக்கு காலைல ஒன்பது மணி தான் மழை ஓடிச்சுல்ல? ஆ ம் ம்
அவங்க வேலைக்கு போக மாட்டாங்க.
ம்
ஆறு மணி ஏழு மணிக்கு கிளம்பணும், அப்போ தான் ஜனம் இருப்பாங்க வீட்டுங்களில்.
ஓ என்ன இருப்பாங்க. ஒன்பது மணிக்கு போனாக்கா யாரெல்லாம் வீட்டில் கூட்டிகிட்டு போயிடுவாங்க வேலைக்கு போகிறவங்க.
எல்லாம் வேலைக்கு போயிடுவாங்க, ஸ்கூல் போயிடுவாங்க.
ஆ ஆ ஆ
அதனால் நம்ம வெளியே சும்மா தான் வர முடியும்.
ம்
இந்த மழை வந்து ரெண்டு நாள் இருந்து எதுவுமே இல்லாமல்.
ம் ம் ம்
நேற்று எதுவுமே செய்யலை, நேற்று எதுவுமே செய்யலை.
நேற்று எதுவுமே செய்யலையா? ஆ நேற்று நான் வந்து நான் கே கேட்கறதானே எதுவுமே செய்யலன்ட்டு எப்படி கேட்கறதுன்றீங்களா?
நேற்று எங்கே வந்தேன் என்னன்னு
நேற்று வந்தா முந்தா நேற்று வந்தா முந்தா நேத்தா?
முந்தா நேற்று இல்லது.
முந்தா நேற்றா? முந்தா நேத்தா. சரி, ஓகே மக்களே, செண்பகம் வந்து பாருங்க, வீடு இல்லாம வாசல் இல்லாம கரண்ட் இல்லாம எது வசதி இல்லாம பாவம் கஷ்டப்படுறாங்க மக்கள். பார்க்குற மக்கள் செண்பகத்துக்காக உதவி செய்யணும்னாக்கா நீங்க உதவி செய்யலாம். ஓகே செண்பகம்.
ஆ கரெக்ட்ண்ணா.
ம் ஓகே சார், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சொல்லுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்போ குழம்பு முடிஞ்ச பிறகு பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம்.
லைட் இருக்குதா இல்லையா? என்ன செண்பகம் இருக்குதா இல்லையா?
எரியுது எரியுது.
ஐயோ, என்னம்மா இருக்கிற இடமே தெரியல. ஆ, குழம்பு வச்சுச்சா?
ஆ இருட்டாக இருக்கும். ஆ முடிஞ்சுது.
கொஞ்சம் கரண்டி எடுத்துக்காமீங்க. என்னம்மா அந்த இருட்டில் ஒண்ணுமே தெரியலையாம்மா, எங்க உட்காந்துக்கிறேன்னே தெரியலையாம்மா. ஆ ஓகே ஓகே மக்களே பாருங்க, சரி இருட்டாச்சு, சொன்னா தெரியாது. ஏழு மணிக்கு பயங்கர இருட்டாச்சு, லைட் இல்லை, ஒன்றும் இல்லை. ம் ஓகே சார், ரொம்ப நன்றி. பாதுகாப்பா இருங்க. இன்னைக்கு மழை வரும். ஆ ஆமா ஆமா ஆமா, தெரியாதுல்ல.
இன்னைக்கு மழை தான் வரும். அது எப்போ வரும் நமக்கு தெரியாது.
சரி சார், ரொம்ப நன்றி.
ஆ நன்றிண்ணா.
ஆ பாதுகாப்பா இருங்க.
ஆ
ஏன்னா ரொம்ப அதிகமாக மழை வந்தால் கடை கடைக்கு போயிடுங்க.
அடிக்குதா போ.
ஆ.